நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், சரிங்களா? எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் இந்த தீபாவளி வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஓகே, இந்த தகவல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்று வந்து தீபாவளி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நடக்கக்கூடிய லைவ் டெஸ்ட் வந்து லைவ் டெஸ்ட்டு 60வது லைவ் டெஸ்ட்டு அந்த ஆர்டரில் வரும், கண்டிப்பாக வரும். வீக் நம்பர் 5 ஐந்தாவது வாரத்துக்கான லைவ் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக சாட்டர்டே அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கண்டிப்பாக படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா அதான் உண்மை, சரிங்களா? தீபாவளி அன்றைக்கி வந்து ஃபுல் ரிவிஷன் வந்து கண்டிப்பாக நம்ம ஐந்தாவது வாரத்தை ஃபுல்லாக நம்ம 14 லெசன் வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 14 லெசன் வந்து இன்றைக்கி உட்காந்து ரிவிஷன் பண்ணி இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு வந்து பண்ணுறது கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த லைவ் டெஸ்ட் வந்து நாளைக்கு, சரிங்களா, சண்டே 7 மணிக்கு, நாளைக்கு இரவு 7 மணிக்கு நவம்பர் 15 நாளைக்கு இந்த லைவ் டெஸ்ட் வந்து போஸ்ட்போன் பண்ணுறோம். அந்த தகவலை கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஐந்தாவது வாரத்திற்கான லைவ் டெஸ்ட் வந்து நாளைக்கு இரவு 7 மணிக்கு நடக்குது, சரிங்களா? ஓகே, சூப்பராக இன்றைக்கி வந்து தீபாவளி வந்து என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு நாளைக்கு வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு லைவ் டெஸ்ட்டை சூப்பராக வந்து பக்காவாக அட்டன் பண்ணுங்கள். 50க்கு மேற்பட்ட வினாக்கள் வந்து கண்டிப்பாக கேட்கப்படும், சரிங்களா? ஓகே, வீக் நம்பர் 5 அப்படிங்கிறதுக்கான ஷெடியூல் என்ன சார், அதுக்கான என்னென்ன லெசன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நான் ஒரு டைம் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாத்துக்குமே நான் Shortcut வீடியோ எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன், சரிங்களா? ஃபாலோ பண்ணிங்க, பாருங்கள், பார்க்கலாங்களா? வீக் நம்பர் 5 வந்து 8th first டேர்மில் லெசன் நம்பர் 3 ஜாகிரஃபியில் லெசன் நம்பர் 3 நீரியல் சுழற்சியில் ஸ்டார்ட் ஆகி ப்ளஸ் அப்படியே 8th third டேர்மில் ஜாகிரஃபியில் லெசன் நம்பர் 1 தொழிலகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் மாதிரியுமே இது வந்து நாளைக்கு வந்து ஈவினிங் வந்து 7 மணிக்கு லைவ் டெஸ்ட் நடக்கும், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே விஷயம் கிடையாது. ஓகே, இவ்வளோ நேரம் வந்து இந்த தகவலை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க.